Surya gold covering மற்றும் fancy store. All types of AD stone, kundan, Victorian, matte finish, antique, forming and covering jewellery, A to Z all types of bridal collections.
வணக்கம். நான் எங்கேயும் தலைமறைவாகவும் இல்லை, ஓடவும் இல்லை, ஒளியவும் இல்லை. ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கில் இருந்தேன். என் வீட்டில் தான் இருந்தேன். ஷூட்டிங் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் என்னை ரொம்ப நார்மலாக தான் நானே கோஆப்ரேட் பண்ணி தான் கூட்டிகிட்டு வராங்க. ஸோ யா, இது வரைக்கும் பத்திரிக்கையில் வந்த செய்திகளை நான் பார்க்கல, because I wanted some peace of mind. So என் ஃபோனை வந்து நான் என் லாயர்கிட்ட கொடுத்துட்டு நான் போயிட்டேன். இன்றைக்கி நான் பார்த்தேன், மீடியாவில் வந்து ஒரு ஸ்மியர் கேம்பெயின், தலைமறைவு, பயந்து ஓடினார், அது இது அப்படின்னு எழுதுறது எதுலேயுமே உண்மை கிடையாது. பயம்லாம் கிடையாது. இது வரைக்கும் நான் எதையும் வயலேட்டும் பண்ணல. இனிமேலும் I'll be cooperating. So this is just for the record. இன்றைக்கி வந்து இப்போது எக்மோர் போலீஸ் வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க என்கொயரிக்கு. அதுக்கும் நான் ஃபுல்லாக கோஆப்ரேட் தான் பண்ண போகிறேன். நான் இது வரைக்கும் என் வீட்டில் தான் இருந்தேன். I was in my house in Hyderabad and I went for shooting. அங்கே ஒரு 4 days shooting attend பண்ணியிருக்கேன். So there is no question of தலைமறைவு அட் ஆல். டாட்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.